சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்றும் நான்காவது நாளாக குறைந்துள்ளது. இதனால் இல்லத்தரசிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நகைக்கடைகளிலும் கூட்டம் அலைமோதுகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அப்போது தங்கம் வெள்ளிக்கான இறக்குமதி வரியை குறைத்தார். இதனால் அன்றைய தினமே தங்கம் வெள்ளியின் விலையும் குறைந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் நான்காவது நாளாக தங்கம் விலை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் நூற்றி இருபது குறைந்து சவரன் ரூபாய் ஐம்பத்து ஓராயிரத்து முன்னூற்றி இருபதுக்கு விற்பனையாகிறது. அதுபோல் ஒரு கிராமுக்கு ரூபாய் பதினைந்து குறைந்து ரூபாய் ஆறாயிரத்து நானூற்றி பதினைந்துக்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் மாற்றமில்லாமல் கிராம் ரூபாய் எண்பத்தி ஒன்பதுக்கு விற்கப்படுகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் இன்று வரை நான்கு நாட்களில் தங்கத்தின் விலை சவரனுக்கு மூன்றாயிரத்து நூற்றி அறுபது ரூபாய் குறைந்துள்ளது. இதனால் மக்கள் மகிழ்ச்சியடைந்து நகைக்கடைகளிலும் தங்கம் வாங்க கூட்டம் அலைமோதுகிறது.